திருப்பரங்குன்றம் முதல் படை வீடாகவும் முருகப்பெருமான் அருள்பாவிக்கக்கூடிய இடமாகவும் தெய்வானையை முருகப்பெருமான் திருமணம் செய்த இடம் திருப்பரங்குன்றம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த திருப்பரங்குன்றத்துல மச்சமுனி என்கிற சித்தர் மலை மீது இருந்து அந்த மலையில் ஜீவ சமாதி ஆனதாகவும் அவரினுடைய அருள் இன்றைக்கும் அந்த ஆலயத்தில் இருக்கிறது என்றும் அந்த ஆலயத்தை தேடி தான் இன்னைக்கு நம்மளுடைய பயணம் இருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்பரங்குன்றம் எல்லாம் சுத்தி இந்த இடத்துல, அதாவது இந்த மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவல பாதையை சுற்றி வரக்கூடிய இடத்துல மிகப்பெரிய அந்த மலையினுடைய அழகான படிக்கற்கள் ஏற்படுத்தப்பட்டு அந்த கோவில் மேலே இருப்பதாகவும் இன்றைக்கும் அங்கு ஒரு பெரிய சுனை இருக்கிறதாகவும் அந்த சுனையில மீன் வடிவத்துல மச்சமுனி சித்தர் இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனா அந்த சுனை நமக்கு கண்ணுக்கு தெரிகிறதா, அந்த கோயில் நம் கண்ணுக்கு படப்போகிறதா, அல்லது அந்த மச்சமுனி சித்தரினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்க போகிறதான்றதுதான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்க்க போறோம். இறைவனின் அருள் இருக்கும் பட்சத்தில் நாம் அந்த சுனையினுடைய நீர் அருந்தி மச்சமுனி சித்தரை நம்ம தரிசிக்க போறோம். என்னோடு வாங்க. இப்ப நம்ம மச்சமுனி சித்தரினுடைய ஜீவ சமாதியை தேடி திருப்பரங்குன்றம் மலையில ஒரு அருமையான ஒரு காட்டுக்கு இடையில தேடி நடந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த காட்டுக்குள்ளர நல்ல படிக்கட்டுகள் போட்டு வச்சிருக்காங்க. மேல காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கணும். அதே போல இங்க திகம்பர சமணர்களான சமணர்கள் வாழ்ந்திருக்காங்கன்னு நம்ம சொல்லுவோம்ல, ஜெயினிஸ் சமணர்களும் இந்த இடத்துல வாழ்ந்தாங்கன்னு சொல்றாங்க. இந்த மலையில பெரிய விஷயம் என்னன்னா, சுத்தி நம்மளை சுத்தி குரங்குகளினுடைய கூட்டம் அதிகமா இருக்கு. இந்த குச்சி மலை ஏறுறதுக்கானா இல்ல, குரங்குகள் பக்கத்துல வந்துடக்கூடாதுன்றக்கு ஒரு பாதுகாப்புக்காக இந்த குச்சியையும் எடுத்துட்டு நம்ம பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்ப அருமையா சித்தரினுடைய ஜீவ சமாதி அவரை பார்க்கக்கூடிய ஒரு அருமையான தருணமா இந்த காட்டு வழியில, இயற்கை வழியில, இயற்கையே இறைவனாக வணங்கிய இந்த சித்தரினுடைய மச்சமுனி சித்தரினுடைய ஜீவ சமாதியை என்னோடு சேர்ந்து நீங்களும் பார்க்க வாங்க.
சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கௌல ஞானம் என்கிற ஒரு ஞான நூலை உபதேசித்துக் கொண்டிருந்த போது பார்வதி தேவி உறங்கி விட்டதாகவும், அவர் சொன்ன அந்த ஞானத்தை தண்ணீரில் இருந்த ஒரு மீன் கேட்டுக்கொண்டே இருந்ததாகவும், அந்த ஞானம் அந்த மீனுக்கு கிடைக்கப்பட்ட காரணத்தினால் அந்த மீன் ஞான நிலை அடைந்து மனிதனாக, ஞானியாக, சித்தராக, யோகியாக, மச்ச முனியாக உருப்பெற்றது என்றும், அந்த மச்சமுனி சித்தர் வாழக்கூடிய இடம் இந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இந்த கானகத்துக்கு இடையில் இருக்கிறது என்றும் நமக்கு தெரிய வந்தது. 18 சித்தர்களில் ஒருவரான இந்த மச்சமுனி சித்தரினுடைய ஜீவ சமாதியை இன்றைக்கும் உயிரோடு இருந்து மச்சமாக, அதாவது மீனாக அருள்பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மச்சமுனி சித்தரை நம்ம இன்னைக்கு காண வந்திருக்கோம். இந்த கௌல ஞானத்தை சிறு வயதிலேயே அல்லது மீனாக இருக்கும்போதே அறிந்தவராகவும், அந்த மீனின் கருவிலிருந்து இந்த முனிவர் தோன்றியதாகவும் மச்சமுனி சித்தரினுடைய அந்த வரலாறு கூறப்படுகிறது. காகபுஜண்டர்ன்ற மிகப்பெரிய ஒரு குருவிடமிருந்து இவர் சீடராக இருந்தார்னு, இவர்கிட்டிருந்து வந்தவங்க தான் புலிப்பாணி சித்தரும் போகரும் என்று சொல்லப்படுறாங்க. போகர் நம்ம பழனியில் இருக்கக்கூடிய நவபாசான சிலையை வகித்த போகர் மச்சமுனி சித்தரினுடைய சீடராக இருந்தார்னு சொல்லப்படுது. அவரை தேடிதான் இந்த கானக பயணம் அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த பாறைகள்ல நிறைய கல்வெட்டுகளை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பாறையில பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கேப்ஸ் இருக்கிற மாதிரியான இடங்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்க முடியும். இதெல்லாமே இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகளையும் ஒரு காலகட்டத்துல இந்த பாறைகளை வந்து இணைச்சிருக்காங்க. குகைவரை கோயிலாக இந்த திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலே குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த குடைவரைகளாக இங்க நிறைய கோயில்களை இந்த திருப்பரங்குன்றத்துல பார்க்க முடியும். சமணர்களினுடைய காலகட்டத்துல இந்த இடம் வந்து சமண பள்ளியறைகளாக இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்த ஆய்வுல இப்ப இந்த மலையில இருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த கேப் எல்லாமே ஒரு கதவை இணைக்கிற மாதிரி அல்லது ஒரு பாறையை இன்னொரு பாறையோடு இணைக்கும் வண்ணமாக இந்த இணைப்புக்குரிய தடம் நமக்கு தெரிய வருது. இந்த பாறை இன்னொரு பாறையோடு இணைக்கப்பட்ட ஒரு பாறையாக அல்லது குடைவரை கோயிலாக இந்த இடம் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காடுகள்ல இருக்கக்கூடிய இந்த பாறைகளினுடைய மிச்சங்கள்ல பார்க்கும்போது தெரியுது. மிகப்பெரிய ஒரு பழமையான அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு 1000 1500 வருடங்களுக்கு முன்னால் இந்த தமிழர்களினுடைய மிகப்பெரிய கலைத்திறன் கொண்ட இடத்துல நம்ம இன்னைக்கு பயணப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மலை மீது சிக்கந்தர் பாசா மசூதியையும் நம்மால பார்க்க முடிகிறது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருந்து பூஜை செய்யக்கூடிய இடமாக இந்த திருப்பரங்குன்றம் மலை அமைந்திருக்கிறது. இந்த மலையினுடைய முதல் கட்டமாக இந்த மசூதியை தாண்டி இந்த காடுகளுக்கிடையே வந்து இந்த மலையினுடைய பாதையை கண்டுபிடித்து இங்க இருக்கக்கூடிய மசூதிகளை தாண்டி நம்ம நடந்து வந்துகிட்டு இருக்கோம். இந்த காடு சுற்றி பல மூலிகைகள் மரங்கள் இருக்கக்கூடிய காடாக இந்த காடு அமைந்திருக்கு. உதாரணத்துக்கு கீழா நெல்லி, அதே போல வந்து பல மூலிகைகள். இந்த காற்றை சுவாசிக்கும் போதே நமக்கான நுரையீரலிலிருந்து இந்த காற்றை சுவாசிக்கும் போதே நமது உடல்கள் தூய்மைப்படுதுன்னு என்றும், இந்த மலை ஏறும்போது பஞ்சபூதங்கள் ஒருநிலைப்படுதுன்னு சொல்றாங்க. இந்த மலையை தொடர்ந்து ஏறும்போது நமது வேர்வை வழியாக
கெட்ட விஷயங்கள், டீடாக்சிடேஷன் என்று சொல்லக்கூடிய கெட்ட விஷயங்கள் வெளியேறி இந்த இயற்கையினுடைய ஆசீர்வாதம் இந்த மலையேறும்போது இந்த இயற்கை மூலிகையின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. நாம் கோயிலுக்கு அருகே செல்லும் வகையில் இந்த மண்டபத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மண்டபத்தில் மக்கள் தங்குவதற்காக அல்லது மக்கள் இளைப்பாறுவதற்காக கட்டப்பட்ட இந்த மண்டபத்தில் நமது மக்கள் செய்த அரிய வேலையையும் இங்கு பார்க்க முடிகிறது. ஒவ்வொருத்தரும் இந்த மண்டபத்தை சிதைத்த வண்ணமாகவும் தங்களுடைய பெயரை கல்வெட்டுகளில் எழுதும் வண்ணமாகவும் இந்த இடம் சிதிலமடைந்த இடமாக காணப்படுகிறது. மக்கள் ஒரு நுண்ணிய அக்கறையோடு, கோவிலுக்கு வரக்கூடிய மக்கள் அக்கறையோடு இந்த இடத்தை சிதைக்காமல் இருந்தால் இளைப்பாறக்கூடிய இடமாக இந்த இடம் இன்னும் அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட காடு மலை இதெல்லாம் ஏறி ஒரு காட்டுக்குள்ளர புகுந்து வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் பயணம் தான். ரொம்ப ஒரு அழகான ஒரு தருணமாக, உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு தருணமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கோயிலினுடைய முகப்புக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுனை வந்து முருகரே உருவாக்குன மச்சமுனி தீர்த்தம்னு சொல்லப்படுது. இந்த சுனையினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் தான் மச்சமுனி சித்தர் இன்றைக்கும் மீன் உருவத்தில் காட்சி தராருன்றாங்க. நமக்கு அருள் இருக்கும் பட்சத்தில், உங்களுக்கும் அருள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பான முறையில் மீன் உருவத்தோடு அந்த மச்சமுனி சித்தரை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ நம்ம மச்சமுனி சித்தரினுடைய இந்த ஆலயத்தினுடைய முகப்பிற்கு வந்திருக்கோம். காகபுஜண்டரின் சீடரான மச்சமுனி சித்தரினுடைய இந்த ஜீவ சமாதியை பார்ப்பதற்காக மச்சமுனி சித்தர் மச்ச காவியம் எத்தனையோ விஷயங்கள் மருத்துவ நூட்கள் கொடுத்த அந்த மச்சமுனி சித்தரினுடைய இந்த பிரம்மாண்டமான அல்லது இந்த அமானுஷ்யமான இந்த மிகப்பெரிய ஆன்மீக தலத்திற்கு இன்றைக்கு மக்களுடைய அருளோட, இறைவனினுடைய அருளோட, உங்களினுடைய அருளோட இன்னைக்கு நம்ம மச்சமுனி சித்தரை நம்ம பார்க்க போறோம். வாங்க. காசி விஸ்வநாதர் சன்னதியாக மச்சமுனி அவர்களினுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இந்த திருத்தலத்துல, இந்த ஆன்மீக தலத்துல, இந்த அற்புதமான தலத்துல இப்ப இருக்கோம். இந்த திருத்தலத்தில் காசி விஷாலாட்சியாக அம்பாள் அருள்பாவிக்கிறார். காசி விஸ்வநாதராக சிவபெருமான் அருள்பாவிக்கிறார். அம்பாளினுடைய திருவுருவம் சுவாமியினுடைய வலது பக்கம் இருக்குமாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா கோவிலிலும் சுவாமியினுடைய இடபாகத்தில் அம்பாள் இருக்கும்போது இந்த திருத்தலத்துல வலது பாகத்தில் அம்பாள் இருப்பதாகவும், அம்பாளினுடைய திருவுருவத்தை பார்ப்பதற்காக மிகப்பெரிய நிலை கண்ணாடி வைத்து அதன் மூலமாக அம்பாளினுடைய திருவுருவம் பார்க்கப்படும் வண்ணமாகவும் இந்த அற்புதமான திருத்தலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மகாமுனியான மச்சமுனியினுடைய ஜீவ சமாதியாக மச்சமுனி இருக்கக்கூடிய இடமாக, அருள்பாவிக்கக்கூடிய இடமாக, சித்தர் பீடமாக இந்த இடம் மக்களுக்கு அருள்பாவிக்கும் இடமாக அமைந்திருக்கிறது. இப்போ நம்ம முக்கியமான தருணத்துக்கு போயிட்டு இருக்கோம். சுவாமி வந்து நமக்கு மச்ச முனியாக மீன் சொரூபமாக நமக்கு காட்சி அளிக்கிறாரா அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த தருணத்துக்கு ஒரு முக்கியமான தருணத்துல வந்திருக்கோம். வானர படைகள் சூழ நம்மை சுற்றி இங்கே வானர படைகள் இருக்கு. எல்லாவற்றையும் தாண்டி நம்ம இந்த இடத்துல இன்னைக்கு நம்ம பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
திரிபுராந்தகாய திரிகலாக்னி கலாய கலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ.
ஓம் நமச்சிவாய சிவாய சிவாய சிவாய. ஓம் நமஸ்தஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகலாக்னி கலாய கலாக்னி.
இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடம் காசி தீர்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய இடமாக இந்த இடத்தில்தான் மச்சமுனி சித்தரினுடைய நமச்சிவாய்
ஸ்லோவாக சேர்த்து எடுங்க.
இறைவனினுடைய அருளோடு மச்சமுனி சித்தரினுடைய இந்த அருமையான தரிசனம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது தான் இன்னும் ஆச்சரியம். சித்தராக மச்சமுனியாக சுவாமி மச்சமுனியாக நமக்கு அருள் பாவிக்கிறார் என்பதை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. இந்த மீனின் சொரூபமாக இறைவன் அந்த மச்சமுனியாக மீன் சொரூபமாக இங்கு இறைவன் காட்சியளிக்கிறார். இந்த தயிரை உண்ணும் வண்ணமாக இதோ மேல் எழுந்து வந்து அந்த தயிரை உண்ணும் வண்ணமாக மீன் சொரூபமாக சித்தமுனி நமக்கு காட்சியளிக்கிறார் என்ற அந்த அருமையான தருணத்தை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. நமச்சிவாய. அருமையாக மச்சமுனி சித்தரினுடைய இந்த சொரூபம் தரிசனம் நமக்கு கிடைக்கப்பட்டது என்பது மிகப்பெரிய நாம் செய்த ஒரு பெரிய வரமாக இதோ மீன் சொரூபத்தில் சித்த தரிசனம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அவருக்கு இந்த பாலினால் தயிரினால் அபிஷேகம் செய்வது போல இதோ இந்த சித்தருக்கு, இந்த மச்சமுனி தெய்வத்திற்கு, மீன் சொரூபமாக இருக்கக்கூடிய இந்த மச்சமுனி தெய்வத்திற்கு தயிரால் அபிஷேகம் செய்யக்கூடிய பெரும் பேறு நமக்கு கிடைத்திருக்கிறது.
பார்த்தீங்களா?
சிவாய நம. இதோ நம்ம பார்க்கக்கூடிய அருமையான காட்சி, வெள்ளை மீனாக சுவாமி அருள்பாவிக்கக்கூடிய அந்த தருணத்தை நம்மால் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது. மச்சமுனி சித்தரினுடைய பிரம்மாண்டமான ஒரு தரிசனம் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமாகத்தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்கு. மச்சமுனி சித்தரினுடைய வெள்ளை மீன் சொரூபமாகவும், கருப்பு மீன் சொரூபமாகவும், மீசை வைத்த மீன் சொரூபமாகவும் மிக பிரம்மாண்டமான பார்க்க முடியாத மீன்களினுடைய சொரூபங்களை இங்கு சித்தரினுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அருமையான இந்த மீனினுடைய காட்சியை நம்மால பார்க்க முடிஞ்சது. அருமையான குகை சிற்பங்களை குகையில் ஏற்பட்ட இந்த சிற்பங்களை நம்மால பார்க்க முடிகிறது. அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், தேவாரம் பாடிய மாணிக்க வாசகர்னு 4 பேரையும் இங்க லிங்க வடிவத்திலையும், சுவாமி மான் மழுவோடு இருக்கக்கூடிய சுவாமியையும், நர்த்தன விநாயகர் பரிகார தெய்வங்களாக நர்த்தன விநாயகர் மூஞ்சூரோடு இருக்கக்கூடிய நர்த்தன விநாயகரையும், மயிலோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய அம்சத்தையும், அம்பிகையினுடைய அம்சத்தையும், சுவாமி லிங்க வடிவத்தில் சுவாமி அருள்பாவிக்கக்கூடிய வம்சத்தையும், கால பைரவரினுடைய தோற்றத்தையும் இப்படியாக குகை சிற்பங்களை இந்த இடத்துல அருமையான முறையில நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்தில் மீன் சொரூபத்தோடு மீசை மீனாக மச்சமுனி சித்தரும், அதே போல வெள்ளை மீனாக கருப்பு மீனாக சித்தரினுடைய அருமையான காட்சியும் இந்த நேரத்தில் கிடைக்கப்பட்டது மிகப்பெரிய இறை அருளாக கருதுகிறோம். இப்ப நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் தான் மச்சமுனி சித்தரினுடைய ஜீவ சமாதியாக அமைந்திருக்கக்கூடிய இடம். இங்க சுவாமி காசி விஸ்வநாதராக லிங்க சுரூபமாக நமக்கு அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இடத்தினுடைய ஸ்தல வரலாற்றை பற்றி பார்க்கும்போது கர்கி முனி என்கிற ஒரு பூதம் அழியாத வரம் வேண்டி அங்கு தவம் இருந்ததாகவும், 1000 யோகிகளை பலி கொடுத்தால் அழியா வரம் கிடைக்கும் என்று தெரிந்த பூதம் 999 யோகிகளை இந்த மலையில் அடைத்து வைத்ததாகவும், பின்பு ஒரு யோகி கிடைத்து விட்டால் இந்த இடத்தில் அந்த 1000 யோகிகளையும் பலி கொடுத்து அழியா வரத்தை பெற்றுவிடலாம் என்று அந்த கர்கி முனி என்கிற அந்த பூதம் முடிவு செய்ததாகவும், 1000வது யோகியாக நக்கீரர் பெருமான் இந்த இடத்தில் சரவண பொய்கையில் குளித்து முடித்துவிட்டு சிவபூஜை செய்ததாகவும், அந்த சிவபூஜை நடக்கக்கூடிய தருணத்தில் அவர் சிவபூஜையை தடுக்க வேண்டும் என்று கர்கிமுனி என்கிற அந்த பூதம் ஒரு இலையை பறித்து அந்த சரவண பொய்கை நீருக்குள் விட்டதாகவும், அந்த இலையில் ஒரு பகுதி மீனாகவும் மற்றொரு பகுதி பறவையாகவும் மாறி ஒரு பகுதி மீனை இழுக்க இன்னொரு பகுதி பறவையை இழுக்க, இப்படி இரண்டு பகுதியும் மாறி மாறி இழுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தை நக்கீர பெருமான் பார்த்த காரணத்தினால் அவர் சிவபூஜை தடைபட்டது என்றும், இந்த தடைப்பட்ட நேரத்தில் அந்த கர்கி முனி நக்கீர பெருமானை இந்த ஆலயத்திற்குள் அழைத்து வந்து இந்த 999 யோகிகளோடு சேர்ந்து அந்த ஒரு யோகியும் நக்கீர பெருமானையும் இங்கு அடைத்து வைத்து 1000 யோகிகளையும் பலி கொடுத்து விடலாம் என்று அந்த பூதம் முடிவெடுத்ததாகவும், அந்த மற்ற 999 பேர் நக்கீர பெருமானிடம் வேண்ட நக்கீர பெருமான் இங்கிருந்து திருமுருகாற்றுப்படை என்கிற நூலின் மூலமாக முருகப்பெருமானை வணங்கி, முருகப்பெருமான் இங்கு அந்த திருமுருகாற்றுப்படையை கேட்டுவிட்டு முருகப்பெருமான் இங்கு தோன்றி அந்த கர்கி முனி என்கிற அந்த பூதத்தை வதம் செய்த இடமாக இந்த இடம் ஸ்தல வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் அந்த பூதம் தங்களை அழைத்து வந்த காரணத்தினால், பூதம் தங்களை தொட்டு தூக்கியதால் தங்களுக்கு பாவம் ஏற்பட்டது என்றும், அந்த 1000 முனிவர்களும் இந்த பாவத்தை தீர்ப்பதற்கு காசியில் சென்று கங்கையில் நீராட வேண்டும் என்று கேட்டபோது முருகப்பெருமான் தனது வேலால் இந்த மலையில் கீறி இந்த காசி தீர்த்தத்தை உருவாக்கினார் என்றும், இந்த காசி தீர்த்தம் கங்கைக்கு நிகரான தீர்த்தமாக கருதப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியாக இந்த காசிக்கு நிகரான ஒரு தலமாக காசி தீர்த்தம் இங்கு ஓடக்கூடிய காரணத்தினால் சுவாமியை காசி விஸ்வநாதர் என்றே இங்கு இருப்ப பெரியோர்கள் அழைக்கிறார்கள். அப்படி முருகப்பெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட தீர்த்தமாகவும், நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடிய இடமாகவும், 1000 யோகிகளுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடமாகவும், மகா முனியான மச்ச முனியினுடைய ஜீவ சமாதி அடைந்த இடமாகவும் இந்த இடம் அமைந்திருக்கிறது. மகாமுனியான மச்சமுனி சித்தர் ஆடி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவராகவும், இப்போது அவருடைய குரு பூஜை செப்டம்பர் 8ஆம் தேதி அவருடைய குரு பூஜையினுடைய மிகப்பெரிய பூஜை இங்கு நடக்க இருக்கிறது. இந்த தருணத்தில் நாம் இங்கு வந்து இந்த இடத்தில் மச்சமுனி சித்தரினுடைய அந்த திரு உருவத்தை வெள்ளை மீனாக, கருப்பு மீனாக, மீசை மீனாக நாம் அந்த திரு உருவத்தை அவருக்கு தயிரால் அபிஷேகம் செய்து பார்த்தது மச்சமுனி சித்தர் நம்மீது கொண்ட மிகப்பெரிய ஒரு கருணையாகத்தான் பார்க்கப்படுகிறது. எத்தனையோ பேர் இங்கு வந்தபோதும் கூட வானரங்களினுடைய அந்த தடுப்புகளாலும் பல பேர் இந்த மீனினுடைய சுரூபத்தை பார்க்க முடியாமல் திரும்பி சென்றிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நமக்கு இறைவனின் அருள் கூர்ந்து இந்த இடத்தில் மீன் சுரூபமாக இறைவன் நமக்கு காட்சியளித்திருக்கிறார். அது நீங்கள் செய்த வரம், நான் செய்த வரம். அப்படியாக இந்த அருமையான தலத்தை இறைவன் நமக்கு காட்சியளிக்கக்கூடிய தரமாக இந்த தருணம் அமைந்திருந்தது. போகருக்கெல்லாம் குருவாக, புலிப்பாணி சித்தரின் குருவாக, காகபுஜண்டரின் சீடராக இருந்த இந்த மச்சமுனி சித்தரினுடைய ஜீவ சமாதியை நீங்கள் பார்ப்பதற்கு, மச்சமுனி சித்தரை தரிசிப்பதற்கு திருப்பரங்குன்றம் மலைப்பாதையை சுற்றி வரக்கூடிய தருணத்தில் சரவண பொய்கையை தாண்டி இந்த ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. மலையின் மீது அமர்ந்த இந்த சமாதியாக காட்டு வழி பயணமாகவும் வரலாம். அதே போல அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட படிக்கட்டின் மூலமாகவும் வரலாம். காட்டு வழி பயணம் மிகப்பெரிய ஒரு ரம்மியமான ஒரு பயணமாகவும் நமக்கு அமைந்திருக்கிறது. நல்ல ஒரு தருணமான ஒரு மன நிறைவு தரக்கூடிய இடமாக, பாவங்களை போக்கக்கூடிய இடமாக, நமது கவலைகளை தீர்க்கக்கூடிய இடமாக, வரம் தரக்கூடிய இடமாக, யோகிகளின் சித்தர் பீடமாக இந்த இடம் நமக்கு மிகப்பெரிய அருளை தரக்கூடிய இடமாக அமைந்திருக்கிறது. இங்கு சுவாமியை காண்பதற்கு தயிர், புட்டுக்கடலை, பொறி, மீனிற்கான உணவாக பிஸ்கெட், இப்படியான உணவுகள் கொண்டு அதை அங்கே அந்த குளத்தில் போடும்போது மீன்கள் வந்து உண்ணும்போது அதில் அந்த வெள்ளை மீனை பார்க்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த மீனை இங்கு பார்க்க முடிகிறது. சுவாமி வெள்ளை மீனாக, மீசை மீனாக, கருப்பு மீனாக நமக்கு காட்சியளிக்கிறார்னு இங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் சொல்றாங்க. அபிஷேகத்திற்கு பொருளான தயிர், பால், அதே போல அபிஷேக பொருட்களையும் இங்கு கொண்டு வந்து சுவாமிக்கு நீங்கள் அபிஷேக பொருளாகவும் கொடுக்கலாம். அன்னதானத்திற்கும் நீங்கள் வழிவகுக்கலாம். இந்த கோவிலை பற்றிய இன்னும் பல அற்புதமான விஷயங்களை அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.